முதல்ல நம்மளுடைய சம்ஸ்காரங்கள்ல தூய்மை வரணும். அந்த தூய்மையின் அடிப்படையில தான் இன்றைய இந்த வாயுமண்டலத்துல அலைந்துட்டு இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு ஒரு நல்ல சூழல் உருவாக முடியும். மிக குறைந்த ஆத்மாக்கள் தான் உயர்ந்த கர்மங்களை செஞ்சு உடலை விட்டுடுறாங்க. அப்படி செய்த ஆத்மாக்கள் தான் மீண்டும் உடல் பெறுறாங்க. பெரும்பாலான ஆத்மாக்கள் இந்த வாயுமண்டலத்துல உடலை விட்டு விட்டு பிறகு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் முக்திக்காக நாம நல்ல வைப்ரேஷன்ஸ் கொடுக்கணும், யோகத்தின் தானம் கொடுக்கணும். இது இயற்கை மாற்றத்திற்காக கொடுக்க வேண்டியது. மேலும் உலகம் முழுவதும் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய துக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் உடல்ல இருந்தாலும் கூட நாம நம்மளுடைய பங்களிப்பை செய்யணும். இது மிகப்பெரிய பொறுப்பு. அதனால நேரம் கிடைக்கும் போது இப்படி வந்து அமைதியாக உட்காருங்க. எந்த கிளாஸும் வேண்டாம், எந்த கமெண்ட்ரியும் வேண்டாம். சொரூப நிலையில, அதாவது ஆத்ம நிலையில நிலைச்சிருக்கணும். புருவ மத்தியில அமர்ந்து பாபாவின் லைட்டினுடைய கதிர்கள் நமக்கு வந்துச்சுக்குன்னு உணரணும். நாம எங்கும் போகல, பாபாவோட கதிர்கள் நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த கதிர்கள் இங்கிருந்து பிரதிபலித்து நான்கு திசைகளிலும் பரவிட்டு இருக்கு. இந்த அனுபவம் வரும். தூர தூரம் இருக்கும் ஆத்மாக்களுக்கு நமக்கு ஒரு ஆதாரம் இருக்கு, யாரோ நம்மளை வழி நடத்துறாங்க, யாரோ நமக்கு உதவி செய்யறாங்கன்ற எண்ணம் உணர்வு வரும். அவங்களுக்குள்ள நம்பிக்கை வரும், எதிர்பார்ப்பு பிறக்கும், மாற்றங்கள் ஏற்படும், சக்தி கிடைக்கும். அதனால இந்த சேவைய நாம எல்லாரும் சிறப்பாக செய்யணும். இவ்வளவு அழகான இடத்தை பாபா உங்களுக்காக உருவாக்கியிருக்கார். வேற எந்த வியாபாரமும் இல்லாத ஒரு தனி அறை, அங்கே வந்து உட்காருங்க. முழு அமைதி, சிறிய பாபாவின் லைட் இருந்தா கூட போதும், சிவபாபாவின் மெல்லிய ஒளி. அங்க வந்து மிகச்சிறந்த தபஸ்யா பண்ணுங்க. ஒரு மணி நேரம் உட்காருங்க, இரண்டு மணி நேரம் உட்காருங்க. ஆனா உட்கார்ந்து எழும் யோகம் வேண்டாம். பதினைந்து நிமிடம் உட்கார்ந்து எழுவது வேண்டாம். அரை மணி நேரம் உட்கார்ந்து எழுவது வேண்டாம். யாருக்கு உட்கார வேண்டும் என்று இருக்கிறதோ நேரத்திற்கு வந்து நேரத்திற்கு எழணும். குறைந்தது ஒரு மணி நேரமாவது உட்கார வேண்டும். ஒன்பது மணிக்கு வந்தா பத்து மணிக்கு எழுங்க. ஒன்பது மணிக்கு வந்து ஒன்பதரை மணிக்கு எழுவது போல இருக்க வேண்டாம். ஏன்னா இப்படி உட்கார்ந்து எழும்போது எங்கேயோ ஒரு இடத்துல சங்கல்பங்கள் திசை மாறிடுது. நாம எவ்வளோ ஒருமுகமாக அமைதியாக உட்கார்ந்திருந்தாலும் யாராவது எழுந்தா மனதுல ஒரு சங்கல்பம் வருது, அவங்க எழுந்துட்டாங்க. இது ரொம்ப சூட்சுமமான விஷயம். சங்கல்ப சக்தி மிக விரைவாக இங்கேயும் அங்கேயும் ஓடிடுது.
அதனால ஒருமுக தன்மைக்காக சங்கத்துல இருக்கும் அனைவரும் ஒரு இலக்கை வச்சுக்கணும். குறைஞ்சது ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அதுவும் முழு ஒருமுகத்தன்மையோட உட்காரணும். எந்த சங்கல்பமும் இருக்கக்கூடாது, உல-, உலகத்தினுடைய விஷயங்களும் இருக்கக்கூடாது. நான் மற்றும் என்னுடைய பாபா, அவ்வளவுதான்.